அனைவருக்கும் astro NKV academy சார்பாக வணக்கம். எந்த ஒரு காரியத்தையும் நம்ம ஸ்டார்ட் பண்றது போது ஒரு ஸ்வீட்ல ஆரம்பிக்கணும், இனிப்புல தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு சில சாக்லேட் விளம்பரத்திலையும் நம்ம பார்த்திருக்கோம். பட் ஏன் இனிப்பு? அதை யோசிச்சு பாத்தீங்களா? இனிப்புக்கு அதிபதி குரு. எந்த ஒரு காரியம் தொடங்கறதுக்கு முன்னாடியும் நம்ம குருவோட அனுகிரகமும் ஆசீர்வாதமும் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? கிரகத்தை கடவுள்களாக மட்டும் நம்ம பாவிக்காம கிரகத்தை பல கோணங்களில் வித்தியாசமான முறையில் பார்க்க வச்சது நம்ம டாக்டர் Nellai K Vasanthan ஐயாவோட NKV system முறை. இந்த NKV system முறை JUNE 6 தொடங்க இருக்கு. இது முழுக்க முழுக்க அவரோட பரிகாரம் முறைகள் மட்டுமே சொல்லிக் கொடுக்கப்படும். மொத்தம் 15க்கும் மேலான ஸ்டைல். ரொம்ப பிரசித்தமானது நேமாலஜி, பேரியல் ஜோதிடம், கிரகங்கள் தான் பேர்கள் கொடுக்குது அப்படின்றது. அது போக காசி பரிகாரம். காசி பரிகாரத்தை ஆரிஜின் அவர்தான் கண்டுபிடிச்சது. அவர் சொன்ன முதல் விஷயம், எல்லா ஜாதகமும் காசி ஜாதகம் அல்ல. இதை பத்தி மேலும் நம்ம கிளாஸ்ல இதை பத்தி படிக்க போறோம். பொருத்தம் பார்ப்பது எப்படி, பிரசன்ன ஜோதிடம், இந்த மாதிரி பல பிரம்மாண்டமான விஷயங்களை நம்ம NKV சிஸ்டம்ல கத்துக்க போறோம். இந்த NKV system கிளாஸ்ல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது, இனிப்பெடுங்க, ரெஜிஸ்டர் பண்ணுங்க. 6380217743. ஒரு விஷயம், இனிப்புக்கு குருன்னு சொன்னேன் இல்லையா, ஜிலேபிக்கு என்னன்றத யோசிச்சுட்டு இருங்க. தெரிஞ்சவங்க பதில் போடுங்க, தெரியாதவங்க கிளாஸ்ல ஜாயின் பண்ணுங்க. நன்றி.